அண்மை செய்தி. இந்தியா மீது ஏவப்பட்ட ஏவுகணைகளை வானிலேயே அழித்த இந்தியா பாகிஸ்தான் மீது இருபத்தைந்து ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மூன்று மாநிலங்களில் பதினைந்து இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்திய வான் தாக்குதலை இந்தியா முறியடித்திருக்கிறது. இது குறித்தான விவரங்களை வழங்குகிறார் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்கள்.
பாகிஸ்தான் மீது இருபத்தி ஐந்து ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்தியாதான் என்ற தகவல் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ஏவுகணைகளை நீங்கள் வீசினால் ட்ரோன்கள் உங்கள் நாட்டுக்கு உள்ளாக வரும் என்பதை பாகிஸ்தானுக்கான பதிலடியாக பதிலாக இந்தியா கொடுத்திருக்கின்றது. பாகிஸ்தானின் ஏவுகணைகளை தடுத்து நிறுத்தி நடுவழியிலேயே நாம் அழித்து விட்டோம். ஆனால் நாம் செலுத்திய ட்ரோன்களை அவர்களால் அழிக்கவும் முடியவில்லை. அது கீழே விழுந்து வெடித்து சிதறிய பிறகுதான் ட்ரோன்கள் வந்திருக்கின்றன, வெடித்து சிதறி இருக்கின்றன என்று பாகிஸ்தானால் அறிந்து கொள்ள முடிந்தது. அது மட்டுமல்லாமல் இந்திய தரப்பிலிருந்து தகவல் வெளியிடப்பட்ட உடன் தான் பாகிஸ்தான் மீது பறந்து வந்த அந்த இருபத்தி ஐந்து ட்ரோன்களும் இந்தியாவில் இருந்து வந்த ட்ரோன்கள் என்பதையே பாகிஸ்தானால் கண்டறிய முடிந்திருக்கின்றது என்ற தகவலும் தற்போது கிடைத்திருக்கின்றது. இந்தியாவின் மீது ஏவப்பட்ட ஏவுகணைகளை நடுவானில் தடுத்து அழித்த இந்தியா அதற்கான பதிலடியாக இருபத்தி ஐந்து ட்ரோன்களை முக்கியமான பாகிஸ்தானின் லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி உள்ளிட்ட நகரங்களுக்குள்ளே அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் அந்த நகரங்களை இன்று காலை ஏதோ வெடிகுண்டு வெடித்து விட்டது என்பதை போன்று அந்த நகரங்களில் வசித்த மக்கள் எல்லாம் வீதிகளுக்கு ஓடி வந்து பேட்டி அளித்திருக்கின்றார்கள் என்ற தகவலும் கிடைத்திருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானின் நடவடிக்கைக்கு பதில் கொடுப்பதற்காக இந்தியா இருபத்தி ஐந்து ட்ரோன்களை ஏவி இருப்பதாக இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஈரான் உள்ளிட்ட நாடுகள் பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்கள் பாகிஸ்தானின் மீது பறந்து சென்று பாகிஸ்தானின் ராணுவ நிலைகளில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி உள்ளிட்ட நகரங்களில் எல்லாம் ஒன்பது இடங்களை மொத்தமாக நகரங்களை குறிவைத்து இந்த இருபத்தி ஐந்து ட்ரோன்களும் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றன என்பது தெரிய வந்திருக்கின்றது. லாகூர் ஒரு முக்கிய முக்கியமான நகரம். கராச்சி தெற்கு எல்லையில் இருப்பது போன்று, இஸ்லாமாபாத் வடக்கு எல்லையில் இருப்பதை போன்று பாகிஸ்தானின் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய லாகூர் ஒரு மிக முக்கிய நகரம். இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரு நகரமும் கூட. அதன் காரணமாக அந்த நகரத்திலே வான் பாதுகாப்பு அமைப்புகள் உண்டு. சில ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த நிலையங்களும் அங்கு இருப்பதன் காரணமாக லாகூரை ஒரு பாதுகாப்பு மிக்க நகரமாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் லாகூரில் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் கூட இந்திய ட்ரோன்களை தாக்குவதற்கு பெரிய நேரத்தை எடுத்துக் கொண்டிருக்கின்றது என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. லாகூரில் பாகிஸ்தானின் வான் தாக்குதல் தடுப்பு அமைப்பையும் இந்திய ட்ரோன்கள் தாக்கி அழித்திருக்கின்றன. அதன் பிறகுதான் மற்ற ட்ரோன்கள் லாகூர் நகரத்துக்கு உள்ளே சென்றிருக்கின்றன என்ற ஒரு விவரம் கிடைத்திருக்கின்றது. அந்த தகவல் அடிப்படையிலே லாகூருக்கு உள்ளே ஊடுருவதற்கு இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் அந்த பாகிஸ்தானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளை கடந்து இந்திய ட்ரோன்கள் லாகூருக்குள் ஊடுருவி செல்ல வேண்டும். ஆனால் லாகூரில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் முதலில் செல்லக்கூடிய ட்ரோன்களை தாக்கி அழித்துவிடும் என்று இந்திய ராணுவத்திற்கு உளவுத்துறைக்கு கிடைத்திருந்த தகவல் அடிப்படையிலே முதலில் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாக்கி அழிப்போம் என்று முடிவு செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் லாகூர் நகரத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலே வான் தாக்குதல் அமைப்புகள் எங்கெல்லாம் இருக்கின்றன என்று ரா உள்ளிட்ட உளவு அமைப்புகள் மூலமாக கிடைக்கப்பெற்ற தகவல்களை அடிப்படையாக வைத்து தாக்கி அழித்திருக்கின்றார்கள். வான் தாக்குதல் தடுப்பு அமைப்புகள் அழிக்கப்பட்ட பிறகு எந்த விதமான தடுப்பாரும் இல்லாமல் விரும்பிய இடத்தில், இலக்கு வைத்த இடத்தில் தேடி சென்று இந்தியாவினுடைய தற்கொலைப்படை ட்ரோன்கள் கீழே விழுந்து வெடித்து சிதறி அந்த இலக்குகளை உடைத்து சுக்கு நூறாக்கி இருக்கின்றன என்ற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக மூன்று இந்திய மாநிலங்களின் பதினைந்து நகரங்களை பாகிஸ்தான் குறிவைத்ததற்கு பதிலடியாக ஒன்பது நகரங்களை குறிவைத்து இருபத்தி ஐந்து ட்ரோன்கள் மூலமாக பாகிஸ்தானுக்கு உள்ளாக ஊடுருவி சென்று இந்தியா இந்த தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கின்றது. இன்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறும் பொழுது கூட அந்த சிந்தூர் ஆபரேஷன் இன்னும் நிறைவடையவில்லை, அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று கூறியிருந்தார். அப்பொழுதே பாகிஸ்தானுக்குள் ஊடுருவிய இந்த ட்ரோன்கள் இந்தியாவை சார்ந்ததுதானா என்ற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. தற்பொழுது ஏறக்குறைய அது உறுதியும் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்தியாவினுடைய இருபத்தி ஐந்து ட்ரோன்கள் தான் லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி ஆகிய நகரங்களுக்கு உள்ளே புகுந்து ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பதம் பார்த்து வந்திருக்கின்றன என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது.